Pachai Amman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆருத்ரா நாளன்று எந்த மாதிரியான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரத்தை தான் நம்ம ஆருத்ரா தரிசனம் என்று சொல்கிறோம். அதற்கு வழிபாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இரவு விடிந்தால் பதிமூணாம் தேதி அதே மாதிரி சமயத்தில் விடிய விடியற் காலை மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, நமக்கு நிறைய வேண்டுதல்லாம் இருக்கும், பல பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களால முடிஞ்ச என்னென்ன முடியுதோ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கி தரலாம். பன்னீர், இளநீர், பால், பழம் எல்லாமே நீங்கள் அந்த அபிஷேக பெருமானுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பல பிரச்சனைகள் தீரும். பிறகு பூஜைகள்லாம் நடந்த பிறகு அவங்க எங்கள் வீட்டில் போயிட்டு நம்ம விரதம் இருந்து நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் உணவு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம அவங்களையும் இருக்குன்னு சொல்ல முடியாது விரதம். அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை நம்ம செஞ்சு கொடுத்துட்டு அன்று முழுவதும் நம்ம உபவாசனை இருந்து நடராஜ பெருமானை தொடர்ந்து நம்ம மனதார வழிபட்டு வந்து பலகாரம்லாம் செய்வாங்க. சில பேர் வீட்டில் அப்பம், அதிரசம் இதெல்லாம் செஞ்சு செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க செய்யலாம், செய்யாத பழக்கம் இருக்கிறவங்க செய்யலாம். அது அவங்கவுங்க மனதை பொறுத்து தானே இருக்குது. மாலையில் ஆறு மணிக்கு மேல் எல்லாத்தையும் நம்ம பூஜை பொருட்களை ரெடி பண்ணிவிட்டு வாழை இலையிட்டு நீங்கள் செஞ்ச பலகாரத்தெல்லாம் போட்டு வழிபடணும். இது முக்கியமாக பெண்கள் மாங்கல்யம் மா கயிறு வந்து மாற்றுவதற்கு அன்று உகந்த நாள் தான். அன்னை அன்னைக்கு நேரத்தில் நம்ம மாங்கல்யம் மாற்றினால் நீண்ட நாட்களாக தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். அதனால் நம்ம எல்லாருமே பழக்கம் இருக்கிறவங்களும் மாற்றலாம், இல்லாமல் இருக்கிறவங்களும் மாற்றலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. நம்ம எல்லாருமே பண்ணி பூஜை செய்த பிறகு வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு குழந்தைகள்லாம் நம்மளுக்கு அன்னமிட்டு அவங்கள பசியாற்ற பிறகு நாம் உணவருந்தி வர வேண்டும். இப்படி செஞ்சோன்னா நம் குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். இந்த வீடியோ பதிவை அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செய்யுங்க, ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.